ஆமா.
ஒரு குழந்தை பிறந்தா யாரு வேணும்?
ஆமா. அப்பா அம்மா வேணும்.
அப்பா அம்மா வேணும்.
ஆமா.
அம்மா வேணும்.
ஆமா.
இருந்தா அப்பா வேணும்.
அப்பா வேணும்.
சரியா? 300 நாள் சொன்னதுக்கு யாரு? அம்மா தான்.
300 நாள் சுமந்து பெற்றெடுப்பவர் யார்?
அம்மா.
தாய்.
சரி. அம்மா, இது தாய் இல்ல தந்தையும் இல்லை.
இல்லையே.
அம்மா அப்பான்னு தெரிவித்தாய், பூமி ஆகாயன்னு தெரிவித்தாய்.
சொல்லி கொடுத்தாயே. ஆமா.
சரி.
ஆமா.
நீ யாருன்னு?
நான் யாரு?
நீ யார்?
எனக்கு தெரியாதுக்கு வாய் பேச முடியாத அளவுக்கு இருந்த வாய் பேச வைத்து அப்பா அம்மா பூமி ஆகாயம் திசை திக்கெல்லாம் சொல்லி கொடுக்கின்றாயே.
பேச வைத்து ஆமா.
நீ யாரு?
நீ ஒரு குரு.
குரு.
குரு இருந்தா சிஷியன் கிடையாது.
சரி.
குரு இருந்தா தான் சிஷியன்.
சிஷியன்.
ஆமா, சிஷியன் இருந்தாலும் குரு கிடையாது.
கிடையாது.
அந்த குரு கிட்ட 4 பேர் சிஷியன் இருந்தா தான் அந்த குருவுக்கு ஒரு மரியாதை.
ஆமா. மரியாதை உண்டு.
ஆமா.
ஆமா.
அதனாலே இந்த குருவா இருக்கின்றே நீ யாருன்னு?
அதனாலே நீதான். நான் யார் என்று கேட்கின்றாய். நானோ வந்து உலகத்தை சுற்றி வரக்கூடிய திரு லோக சஞ்சரி நாரத மகாமுனிவர். மீதான்.
ஒரு உலகத்தை ஒரு நொடி
நொடிக்குள்ளே சுத்தி வருவன் தெய்வ பிரபச்சாரி நாரத மகாமுனிவர்.
நாரத மகாமுனிவர். சரி, நான் பிறந்திருக்கின்றேன்.
நீதான்.
என் இடத்துல யார் யார் வந்தா?
ஆமா.
யார் யார் வந்தா? யார் யார் வந்தா? ஒரு குழந்தை பிறந்தா அந்த இடத்துல தான் அம்மா இருக்கணும், நீ தான் என்ன தேடி நாடி வந்திருக்கிறியே, ஏன் வந்தா?
மெய்தான் இருக்க வேண்டும். மெய்தான். ஆனால் வாரன் தம்பி, நான் எதற்காக வந்தேன் என்றால் மூ உலகத்தை சுற்றி வரக்கூடியது பழக்கம் என்னுடைய விளக்கம். மூ உலகத்தை சுற்றி வரும் வழியில், மூ உலகத்தை சுற்றி வரும் தருணத்திலே பார்த்தேன், இந்த இடத்தில் குழந்தை அழும் சத்தம் கேட்டுகின்றது.
ஆமா.
நீயும் பிறந்து அழுந்திக் கொண்டு இருந்தாய், அதறிக்கொண்டு இருந்தாய். அதற்காக உனக்கு ஒரு யோசனையை சொல்லலாம் அப்படி என்று இந்த இடத்தில் வந்தேன்.
சரி, வந்தது நல்லதாச்சு.
நல்லது.
என் தாயை தந்தை எங்க இருக்கின்றாங்க?
உன் தாய் தந்தை பிறந்தது எப்படி, எதற்காக நான் இங்கு கேட்கின்றாய்.
யாரு ஆமா.
ஆனால் தம்பி, உன்னுடைய தாயும் வந்து உமா மகேஸ்வரி பார்வதி.
பார்வதி.
உன்னுடைய தந்தையாரும் வந்து முக்கண்ணாய பரமக்கடவுள். உனக்கு அப்பா.
பரமக்கடவுள்.
ஆமா. அப்படி முக்கண்ணாய பரமக்கடவுள் உமா மகேஸ்வரி உனக்கு தாய் தகப்பனா இருந்தாலும் உன்னை எதற்காக இங்கு பிறக்க வைத்தார், நீ எப்படி பிறந்தை அப்படி என்றால்
இருந்து
தண்ணி கம்மியா
ஆ
எப்படி நீ பிறந்த என்றால், நீ அவங்க ரெண்டு பேரும் அங்க இருக்கும் போது எப்படி நான் அவருக்கு பிள்ளையாக இருக்கிறேன் என்று, அப்படி பிள்ளையா இருக்கிறான் என்றால், பார்வதிக்கு பரமசிவனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஆ ஆ ஆ ஏற்பட்டது.
இரவு ரெண்டு பேர்களும் சண்டை.
ஆமா.
கைலாயத்துல எப்ப பார்த்தாலும் சண்டையை தான் பார்க்கலாம்.
ஆ தெரியாது.
குடும்பத்துல சண்டை இருக்குது இல்லையா தெரியாது. கைலாயங்களில் எப்ப பார்த்தாலும் சண்டையை பார்க்கலாம்.
சண்டை. ஆ ஆமா.
சண்டை பார்க்கணும்னா கைலாயத்துல பார்க்கலாம். பரமசிவனுக்கும் பார்வதிக்கும் நடக்கக்கூடிய சண்டையை பார்க்கலாம்.
ஆ
ஒரே கொஞ்ச நேரம் சமாதானம் ஆயிடுவாங்க.
ஆமா.
அதற்காக இரண்டு பேர்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஆ ஆ
சண்டை இருந்தது. சண்டையினாலே என்ன செய்தார் பரமசிவன்?
ஆ ஆ ஆ
தன்னுடைய நெற்றிக்கண்ணாலே பார்வதியை எரித்தார்.
யார்? சிவன்.
சிவன் கோபம் கொள்ளும் போது பார்வதி மீதில் ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு, பார்வதி மீதில் கோபம் ஏற்பட்டு, கோபம் ஏற்படும் நேரத்திலே என்னானது?
ஆ ஏற்பட்டு பார்வையை ஒழிக்கணும். ஆ ஆ ஆ
தன்னுடைய நெற்றிக்கண், சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து நெருப்பு பொறி பறந்தது பார்வதி இருப்பதற்காக.
கோபமா?
ஆமா, நெருப்பு பொறி பறக்கும் தருணத்திலே நெருப்பு பொறியார் என்ன ஆனது?
ஆ ஆ ஆ ஆ
பார்வதி துரத்தி போனது. பார்வதி நெருப்பு பொறியில் அகப்படாமல் படிக்கு தப்பித்து விட்டாள்.
ஆ பக்கமாக விட்டார்.
பக்கமா தப்பித்து விட்டார்.
ஆ ஆ
அந்த நெருப்பு பொறியானது பெரிய பாறாங்கல் மேல் விழுந்தது.
விழுந்தது.
பெரிய பாறாங்கல் மேல நெருப்பு பொறி விழுந்த உடனே பாறாங்கல்ல படாரண்டு வெடித்தது.
ஆ வெடித்து ஆ
அந்த நெருப்பு பொறியில பரமக்கேள் என்று சூரன் பிறந்திருக்கிறார்.
எதுக்கு?
பரமக்கேள் உன் பெயர்.
நான் என் பேர் என்ன பேர் தெரியுமா?
பரமக்கேது.
பரமகேது.
ஆமா ஆமா, பாரல.
நான் எப்படி பிறந்திருக்கிறேன்? பாறையில.
ஆமா
அந்த சிவனை கையை நெட்டி போற பாறையில உருவத்தை சிவனுக்கு ஏறு நெத்தி.
ஆமா.
சிவனுக்கு ஏறு நெத்தி.
ஏன்
அதுல விழுந்ததுனால
முக்கண்ணு படைத்த பரமக்கேடு.
முக்கண்ண படுத்த பரம கடவுளுக்கு நான் மகன்.
ஆமா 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 ஆமா.
நான் மகன். நான் எனக்கு பிறந்திருக்கிறேன். பாறையில் உருப்பித்ததா என்பதால என் பேர் பரமகேது.
பரமகேது.
சரி குருவே,
அப்படி பரமக்கேதா இருந்தாலும்
இருந்தாலும் இந்த வினத்தில் ஆகாது.
நீ இங்க இருந்தால் மட்டும் ஆகாது. ஒரு பிள்ளைய பெத்து விட்டு பிள்ளை பிறந்திருக்கிற தாயத்தை போந்து அது அனுசரம் கொடுக்கணும்.
ஆமா.
அதுக்கு ஆதரவு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
நீ பாருமாலானே நம்ம பிறந்துட்டு இங்க உன்னை பார்த்து எல்லாம் அவங்க பயந்து ஓட்டி இருக்காங்க.
ஆமா. ஓட்டாங்க. சரி,
புரியுதா?
பயந்து ஓடி இருக்க தருணத்திலே நீ என்ன செய்ய வேண்டும்?
ஆ யாரு?
நம்ம பெற்றவங்க யாரு? பார்வதி பரமசிவன்.
ஆமா ஆமா
ஏன்னா அவங்களுக்கு தானே போறோம். அவங்க நெற்றிக்கல்லில் இருந்தால் அவங்க தான் நமக்கு சொந்தம்.
ஆமா, ஆமா.
அவர் தான் தாயை தகப்பன். அதற்காக நீ கைலங்கிரி செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும். கைலாயகிரி போக வேண்டும்.
ஆமா, கைலங்கிரி சென்று சிவபெருமான இடத்திலே தந்திரமாக அவருடைய பாதத்தை வடிய வேண்டும்.
சரி. படிய வேண்டும்.
பாதத்தை வடிந்து விட்டு வரத்தை பெற வேண்டும் அவரிடத்தில்.
எப்படியே
என்ன வர்றோம்? இந்த யாருக்கு வழங்காத உலகத்தை நான் ஆள வேண்டும். சாவாத வரத்தை வாங்க வேண்டும், போகாத செல்வத்தை வாங்க வேண்டும், வேகாத உடல் அப்படி என்று சொல்லி வரங்களை பெற வேண்டும்.
வரம் வரணும். வரம் வாங்க வேண்டும்.
ஆமா, தந்திரமாக சென்று தன் பாதத்தை பணிந்து விட்டு வரத்தை வாங்கினான்.
சத்தியம் வாங்கிட்டு சரி,
வரம் வாங்கின பிறகு என்ன செய்ய வேண்டும்? தந்தையார் உன்னுடைய சொத்து யாருக்கு சொந்தம்?
பிள்ளைக்கு சொந்தம், ஆமா.
தன் பிள்ளைக்கு சொந்தம். அதற்காக வரத்தை வாங்கிவிட்டு கைலங்கிரியே ஆளணும்.
ஆமா.
கைலங்கிரிய அப்பாவோட சொத்து பிள்ளைக்கு தானே சொந்தம்.
நாலு. ஆமா.
அதுக்காக கைலங்கிரியை ஆளலாம். கைலங்கிரியை ஒண்டிய ஆண்டால் மட்டும் போதாது.
போதாது.
நீ எந்த வீரியத்தோட பிறந்திருக்கிறாய், எவ்வளவு கம்பீரத்துடன் பிறந்திருக்கின்றாய், ஆங்காரத்தோட பிறந்திருக்கின்றாய், வீரம் பராக்கிரம் அத்தனை திறமையும் இருக்கின்றது.
ஆமா. இருக்குது.
உனக்கு இருக்கிற திறமைக்கு இந்த உலகத்திலே ஆளலாம்.
மூலத்தை ஆளலாம்.
ஆளலாம்.
மும்மூர்த்தியை தொடுத்து தொண்ணு கொடுத்து முடுக்கணும்.
ஆமா ஆமா, உலகத்தையே ஆளலாம்.
முடிக்கிட்டு மூலத்தை ஆனாலும்
அப்படியாப்பட்ட வரத்திய வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நீ கைலாயத்தை விட்டு அவங்களை துரத்துல கைலாயத்தை நீ ஆளலாம்.
ஆளலாம்.
கைலாயம் மட்டும் ஆண்டால் போதாது. கைலாயம் மட்டும் ஆண்டாலும் போதாது.
போதாது.
வைகுந்தம் போக வேண்டும். வைகுந்த வாசவனை அடித்து துரத்த வேண்டும். வைகுந்தத்தை நம்ம கைக்குள் வசமாக படுத்த வேண்டும்.
சரி.
சத்தியலோகம் விட வேண்டும். சத்தியலோகத்தையும் சதுர்முக பிரம்மனை அடிக்க வேண்டும். சத்தியலோகத்தையும் கைப்பற்ற வேண்டும்.
மூலத்தை நானே ஆகணும்.
மூ உலகத்தை ஆள வேண்டும். மூ உலகத்தை மட்டும் ஆண்டாலும் போதாது, நமக்கு அது போதாது.
போதாது.
மூ உலகத்தையும் ஆண்டாலும் மும்மூர்த்தி தேவர்களுக்கெல்லாம் தலைவன் என்று ஒருவர் இருக்கிறார்.
அதாவது
தெய்வ இந்திரன். தெய்வ பதவியை நம்ம தான் முடிக்கணும்.
சரி,
தேவர்கள் நமக்கு அடிமையாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
அப்படியே கட்ட வருத்தம் வாங்கி உலகத்தையே நீ ஆளலாம்.
சரி,
சந்தோஷம்.
நீ வார்த்தை குரு ஒரு வார்த்தை பிரகாரம் குருவே குருவே உனக்கு நான் கோடி கோடி
ஆனால் பரமேஸ்வர சிவனே,
குருவே, என் ஓய்வு வைத்த குரு வாய்த்தார் எனக்கு இல்லை.
மேதான்
எல்லாத்துக்கும் தெரிஞ்ச தெரியாததுக்கெல்லாம் கத்துக் கொடுத்த குரு உங்களுடைய நான் செஞ்ச துன்பமெல்லாம் போச்சு.
மேதான்
உங்களுடைய பாதத்தை கண்ணே போய் வந்தேன்.
ஆகட்டும், சந்தோஷம்.
சரி, சமாதானம் இருங்க, நான் புறப்படுறேன்.
அப்படி சந்தோஷமாக நான் சொன்ன வர்ணமாக நீ சென்று உன்னுடைய வேலையை பார்க்கலாம். மீண்டும் எனக்கு தேவைப்பட்டா நான் வந்து உன்னை சந்திக்கின்றேன்.
ஆமா.
நான் சென்று வரட்டுமா?
மகாபருப்பு வந்து விட்டோம்.
கைலகிரி வந்து விட்டோம். சிவபெருமான் எங்க இருக்கிறார்?
எங்க இருக்காரு?
பாரு,
பார்க்கலாம், போய் பாக்குறீங்க. ஓ எறும்பு கடை.
மன்னவரை தன்னை தேடி ஐயா இறைவா, தெய்வமே,
அம்மா
இந்த தினத்தில் எங்கள் கணவரை அவர் வேலை செய்யலாம்னு சொன்ன உடனே அவருக்கு கோபம் வந்து அவர் நெற்றிக்கண்ணிலிருந்து நெற்றி பொறியாகப்பட்டது.
ஆமா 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 பட்டது வந்தது.
என்னை துரத்தி கொண்டே வந்தது. ஒரு பாறையின் அருகாமையில் நான் மறந்து விட்டேன்.
ஆமா
அந்த நெற்றி பொறியாகப்பட்டது பாறை மீது விழுந்து விட்டது.
விழுந்து விட்டது.
ஆனால் எங்கள் கணவருக்கு நான் மாண்டேன் என்று நினைத்துக் கொண்டிருப்பார்கள்.
ஆமா
அதனால மன்னவரை பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
அதனால நம்ம முதல்ல தேடி போகலாமா?
போலாம் வாங்க.
மன்னவரை தன்னை தேடி மன்னவா, மன்னவா சுவாமி, மன்னவா, மனைவி வந்திருக்கிறேன்.
என்னுடைய மனைவியா?
பார்வதா, உன்னை என்னுடைய நெற்றி கண்ணால் இருத்தேனே,
மன்னவா, சரி.
ஏன் நீ சாகவில்லையா?
ஐயோ,
ஏன் சாவல? சாவத்தான நீ?
நான் நினைச்சது சரியா போச்சு.
எங்களுக்கு சந்தோஷமா இருந்துக்குமா? அடி வாங்கி கொடுமா.
நான் நினைச்சது சரியா போச்சு. மன்னவா, நான் சாக கிடையாது, என் மாலை கிடையாது.
ஓஹோ,
உங்க நெற்றி கண்ணிலிருந்து அந்த பொறியாகப்பட்டது என்னை துரத்துக் கொண்டே வந்தது.
ஓ,
நான் துரத்துக் கொண்டு வருகிற பொழுது பெரிய ஒரு பாறையாகப்பட்டது இருந்தது. அந்த பாறைக்கு மரவாகி நான் மறைந்து கொண்டேன்.
ஆமா.
அந்த நெற்றி பொறியாகப்பட்டது பாறை மேல விழுந்துருச்சு. எனக்கு இன்றும் ஆக கிடையாது.
அதானே.
ஏமா உன் புருஷன் சாவ சந்தோஷப்பாரு.
பார்வதா கல்யாணம் கணவன்.
எனக்கு கல்யாணம் கணவர், புல்லான புருஷன்.
ஆமா,
வாங்க சாமி, நீங்க என்ன வேலையும் செய்ய மாட்டா சாமி. நீங்க முன்ன மாதிரியே உங்களுக்கு எப்படி இருக்குதோ அப்படியே இருங்க.
அப்படியே இருங்க.
வீட்டுக்காரன்னு ஒண்ணு இருந்தா அதே போதும்.
இப்ப எங்க இருக்க வேண்டும்?
நம்ம கையில மலையில சந்தோஷமா வாங்க.
ஆமா, வா.
வந்துட்டுங்க.
கையில முதல்ல சிவபெருமான சத்தியங்கிறாங்களா இல்ல பாத்துட்டோம்.
உள்ள போய் பார்த்துட்டு வச்சா அப்படி போய் பார்த்துட்டு வரலாம். மகாராஜா உள்ள போய் பார்க்கும் போது அவங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்க.
சரி
சிவனா சத்தியம் உள்ள இருக்காங்க.
சரி, அப்படி இருந்தா உன் பிள்ளை வந்துக்கிறது சொல்லிட்டு வா.
இருந்தாலும் அப்படியே சொல்றேங்க.
சொல்லு.
ஆனால் அப்பா அம்மா எப்படின்னா யாரோ உன்னுடைய மகன்
மகனா? ஏங்க, இப்பதான் நீ எந்த வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லி வந்தான்.
ஆமா,
நீ போன வேகத்துக்கு ஏதோ புள்ள புள்ளன்னு பேர் சொல்லி வந்து நிக்குது மாட்டேங்குது.
வந்துக்குது உள்ள உள்ள வரேன்னு சொல்றாங்க.
இந்த
ஏய், ஆம்பளை புள்ள பெத்து போடா.
நீ போய் எங்கேயோ வேலைத்தனம் பண்ணி வந்து நிக்கிற.
ஏமா அவரு பாக்கத்த பார்த்தா உண்மையால டவுட்டா பாக்குறாரு.
வேலை தீட்டு போன புள்ள பேர் இருக்குது. ஏமா
போடி போடி பைத்தக்காரி, இந்த உலகத்துல கைலமலைக்கு தேடி வந்தா யாரா இருந்தாலும் அப்பா அப்பா
நமக்கு பிள்ளைங்க. ஏனென்றால் இந்த உலகத்தை படைத்தவர் நம்மங்க.
ஆமா ஆமா,
அந்த வகையில எல்லாருமே நமக்கு பிள்ளைங்க தான்.
அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி கையில மலைக்கு வருவாங்க.
சரி சரி,
எத்தனையோ பேர் வருவாங்க. வர சொல்றி.
வர சொல், வா வா வா.
வர சொல்லிட்டுங்களா மகாராஜா? உள்ள வர சொல்லிருக்காங்க.
சரி.
போலாமா?
சுறுசுறுப்பா பாடு, சுறுசுறுப்பா பாடு.
தன்னையே உன்ன திருவடி சரணம்.
அம்மா அப்பா
மகனே
மகனே,
உங்களுடைய பாதத்துக்கு உன் பிள்ளைன்னு சொல்லக்கூடிய அநேக கோடி வந்தனம்.
சரி அப்படியா? வந்துட்டியா?
ஆமா.
பாதம் மடிச்சிட்டியா? உனக்கு வேணா வேணா கிளம்பு. உனக்கு ஆசீர்வாதம் நாங்க கொடுத்துட்டுங்க.
வா.
உனக்கு ஆசீர்வாதம் நாங்க கொடுத்துட்டுங்க. நீ நல்லா இருன்னு சொல்லிட்டுங்க.
அம்மா அம்மா
உனக்கு வேற என்ன கிளம்பு.
என்ன வர
இன்னும் இருக்குது.
இன்னும் இருக்குதா?
ஆமா, எனக்கா கேட்ட வர தாரேன் என்று என்ன கேட்டாலும் வரம் கொடுப்பது நீங்க.
என்ன வேணும் உனக்கு?
சத்தியம் சிவன் இல்ல, சிவன் இல்ல சத்தியம் இல்லையா?
உனக்கு என்ன வேணும்?
அதனால எனக்கு வர வேண்டும்.
வர வேண்டுமா? ஏங்க
பார்வதா,
என்ன வரம் கேட்டாலும் கொடுக்கறது ஒரு சத்தியம் மட்டும் கொடுங்க.
என்ன கேக்குறீங்க?
இவனை பார்த்தா வரம் கேக்குறான்.
வரம் கேக்குறான், கொடுக்கலன்றியா?
கேட்டாலும் கேட்ட வரம் கொடுக்கிறேன்னு சக்தி உணவு கேக்குறானே, கொடுத்துடலாமா?
ஏங்க இங்க பாரு, அவன் ஐயா எனக்கு இதுதான் வேணும்னு கேட்டா நம்ம கொடுக்கலாம், இதுதான் வேணும்னு கேட்டா நம்ம கொடுக்கறத அப்புறம் பண்ணிக்கலாம். ஆனா கேட்கறத கொடுக்குறேன் சத்தியம் பண்ணுன்னு சொல்றானே, இதெல்லாம் விஷயமா இருக்குது.
பிடிக்கிறான் பையன்ட்ட,
பார்த்தால் அசுரன் போல தெரிகிறது.
பையன்ட்ட பிடிக்கிறான்.
ஆமா, அதனால தெரியும். என்ன தெரியுமா?